அதற்குள்ள உங்களுக்கு நான் சத்தியத்தை எவ்வளவு சுலபமாக சொல்லும்படி நான் விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்வாராக. Praise the Lord. Hallelujah. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? அவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். எப்படி இருக்கணும் சொல்லுங்க? சந்தோஷமா இருக்கணும். எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்க, சிரிங்க. சிரித்தாங்க, சிரி. ஆமாம், எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. சிரிச்சிங்கன்னா தான் என்ன ஆகும்னா, உங்கள் வாய் திறக்கப்படும் பொழுது, அதாவது சிரிக்கிறதுக்கு, திட்டுறதுக்கு இல்லை, சண்டை போடுறதுக்கு இல்லை, சிரிக்கிறதுக்கு. நீங்கள் மனசார சிரிக்கும் பொழுது, அதனால தான் சொல்லுவாங்க தெரியுங்களா, மனசார சிரிக்கணும், மனசார சிரிச்சாங்க இன்னைக்கு சொல்லுவாங்க தெரியுங்களா. அது என்ன ரீசன் தெரியுமா? மனசார சிரிக்கும் பொழுது உங்கள் மனசு திறக்கப்படும், உங்கள் ஆழ் மனது திறக்கப்படும். அதில் இருக்கக்கூடிய சில கவலைகள், கசப்புகள் எல்லாம் வெளியே போய் நல்ல எண்ணங்கள் போய் உள்ள உட்காரும். இந்த சத்திய வார்த்தை போய் உள்ள உட்காரும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஆமாம், அதனால தான் சிரிங்க அப்படின்னு சொல்றது. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. அவர் நல்ல தேவன். ஆமென். ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா தங்கம்? ஓகே. கர்த்தர் நல்லவர். இன்றைய நாள் நம் அற்புதமான சத்தியத்தை நாம் தியானிக்க போகிறோம். இன்னைக்கு வழக்கம் போல தான் ரெண்டு விதமான சத்தியம். முதலாவது நம்ம தியானிக்க போகிற சத்தியம், ராஜ்யத்தின் கலாச்சாரம் 15க்கு முன்பதாக ஒரே ஒரு விஷயம். ஆதியாகமம் 50:20 சொல்லப்படுது, நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். இந்த வார்த்தையை பாருங்க. நீங்க எனக்கு தீமை செய்தீர்கள், தீமை செய்ய நினைத்தீங்க, தீமை கூட செய்யல, தீமை செய்ய நினைச்சீங்க, ஆனா தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணினார். இது யார் சொல்றான்னா, யோசேப்பு என்கிற ஒரு வாலிபன், ஒரு இளம் வயது வாலிபன் சொல்லுகிறான். அவனுடைய 16-17 வயதில் அவன் பட்ட பாடுகள், துன்பங்கள், சிறு வயதிலிருந்தே ஏகப்பட்ட கஷ்டங்கள். யாருனால தெரியுமா? உடன் பிறந்தவர்களால அவன் பாடுபட்டான். யாராலங்க? யாராலங்க? நமக்கு கூட ஏற்ற வீட்டுக்காரவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். சொந்தக்காரவங்கனால பிரச்சனைன்னு சொல்லி இருக்கலாம். ஆனால் இங்கே இவனுக்கு உடன் பிறந்தவர்களினால பிரச்சனை. கவனமாக கவனிங்க, சரிங்களா? ஆமாம், இங்கே என்னைய நல்லா கவனிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வார்த்தை உள்ளே போய் சேரும். அப்படியே கவனத்தை செலுத்துங்க. அவர் நல்ல தேவன். பாருங்க, அப்ப தீங்கு செய்யும்படி அந்த யோசேப்பு என்ன பண்ணாங்கன்னா, ஆடு மேய்க்க அவங்க அண்ணன்கள்லாம் போயிருக்காங்க. அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு உணவு பண்டங்களை கொடுக்க போகும் பொழுது அந்த யோசேப்பு என்ன பண்ணுறாங்க, அண்ணன்கள் எல்லாம், ஏய் இவன் ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக போட்டிருக்கானே அப்படின்னு சொல்லி அவன் ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் கலட்டிட்டாங்க. நிர்வாணப்படுத்தி ஒரு தண்ணி இல்லாத ஒரு குழிக்குள்ள, ஒரு கிணத்துக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, தண்ணியே இல்லாத ஒரு கிணத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க.
டேய் இவன் செத்து போயிட்டா இவன் ரத்த பலிக்கு நம்ம ஆளாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியா வந்தவங்கள்ட்ட என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவனை வித்துடலான்னு சொல்லி அடிமையா வித்துட்டாங்க. ஏங்க, இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சா நம்ம உயிரோட வாழ்வோமா? அவமானத்திலே செத்து போயிடுவோம். அடிமையா வித்துட்டாங்கங்க. யோசேப்பை அடிமையா வித்துட்டாங்க. ஒரு இடத்துல அடிமையா இருந்த இடத்துல அவனுக்கு நடக்குது, ஒரு வீட்டில் போய் வேலைக்காரனா இருக்கான், அடிமையா இருக்கான். அந்த வீட்டு எஜமானி என்ன பண்றா, அந்த வீட்டு எஜமான் இல்லாத நேரத்தில் இவனை அபகரிக்க பார்க்கறான். இவன் துண்டக்கான துணியக்கானு சட்டையெல்லாம் கலட்டி விட்டுட்டு இவன் நிர்வாணமா ஓடி வந்துடுறான். நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் பாவம் மட்டும் செய்ய மாட்டேன். இதுல நாம உறுதியா இருக்கணும் எப்பவுமே. எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ பிரச்சனையான சூழ்நிலை வந்தாலும், உசுரே போகக்கூடிய நிலைமை வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அந்த யோசேப்பு அப்படி இருந்ததினால்தான் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட யோசேப்பை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. பொய் குற்றம், பொய்யா குற்றம் சாட்டி தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறம் அந்த தேசத்து ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருது, ஒரு கனவு வருது. அந்த கனவுக்கு எவனாலையும் விடை சொல்ல முடியல. அப்ப யோசேப்பை கூப்பிட்டு விடையை சொல்ல வைக்கும் பொழுது, யோசேப்போடு கர்த்தர் இருந்ததினால் கர்த்தர் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாரு. வச்சோன்னே அந்த ராஜா சொல்லிட்டாரு, தம்பி யோசேப்பு, இந்த தேசத்துக்கே நீ தான் ஆளுநர், இந்த என் முத்திர மோதிரம் கலட்டி போட்டுக்க, உன்னை கேட்காம இந்த நாட்டில் ஒருத்தனும் கையையும் அசைக்கக்கூடாது, காலையும் அசைக்கக்கூடாது. ஏங்க, அடிமையா போனவனுக்கு அடிச்சிச்சு பாருங்க லாட்ரி. என்னங்க மைக்கில் புரியுதுங்களா? அடிமையா போனவனுக்கு அவனுக்கு ஒரு பெரிய ஒரு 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 அதிகாரம் கிடைச்சிருக்கு பாருங்க, நாட்டையே ஆளக்கூடிய அதிகாரம். கர்த்தர் நல்லவர், ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்ப யார் யாரெல்லாம் கொலை பண்ண நினைச்சாங்கல்ல, இந்த யோசேப்பை சாகடிக்கணும்னு நினைச்சாங்கல்ல, கூட பிறந்தவங்கெல்லாம், அவங்கெல்லாம் வந்து பஞ்சத்தில் அடிபட்டு என்ன பண்றாங்க, சாப்பிடுறதுக்கே வழி இல்லாம வந்து நிற்கிறாங்க. நாம கொல்ல நினைச்ச நம்ம கூட பிறந்த தம்பி இவன் தானே தெரியாம அவனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஐயா சாமி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்பதான் யோசேப்பு சொல்றாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், என்னை கொலை செய்ய நினைத்தீர்கள், என் ஜீவனை எடுக்க நினைத்தீர்கள், இந்த பூமியில் நான் வாழக்கூடாது என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் கர்த்தரோ தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு என்ன மட்டும் காப்பாத்துறதுக்கு இல்லடா. அவர் சொல்ற பாருங்க, என்ன மட்டும் காப்பாத்துறதுக்கு இல்ல, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய வெகு ஜனங்களை காக்கும்படிக்கு தேவன் என்னை என்ன பண்றாரு? என்னை நன்மையாக எனக்கு முடிய பண்ணினார். அதை நீங்கள் செய்த தீங்கு இருக்கு பாத்தியா, தீமை செய்ய நினைச்சீங்கல்ல, அதை நன்மையா மாத்தி ஒரு தேசத்துக்கே ஆளுநராய் ராஜாவாய் உட்கார வைத்து வெகு ஜனங்களை காக்கும்படி, என்னை மட்டும் காப்பாத்தல, என் தேசத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களை காக்கும்படிக்கு தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆமென் சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். Praise Lord, praise Lord. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. Praise Lord. பாருங்க, உங்க வாழ்க்கையில யாராவது தீமை செஞ்சாங்கன்னா பயப்படாதீங்க. முதல்ல என்ன பண்ணாதீங்க? பயப்படாதீங்க. பசிக்குதா? இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா? Praise Lord, hallelujah. Jessie பைச்சா போ, ஆண்டிட்டு போ, என்ன வேணும் கேளு. கர்த்தர் நல்லவர். கவனிங்க, இங்க நல்லா கவனிக்கணும். அதாவது அவர் நல்லவராக இருக்கிறபடியினால் உங்கள் வாழ்க்கையிலே எது தீமையா இருந்தாலும் பயப்படாதீங்க. தீமையை பார்த்து பயப்படுவீங்களா? சொல்லுங்க. எங்க ஒருத்தர் வாயை திறக்க மாட்டீங்க? நர பாட்டே பாடி இருக்கணும். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். பயப்படவே கூடாது. காற்று வீசட்டும், மழையும் பெய்யட்டும், இயேசு என்னோட இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. இங்க பாருங்க, யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஏன் பிள்ளைங்க நீங்க பயப்படவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏனால் நீங்கள் கேட்கிற சத்தியம் அப்படி, நீங்கள் கேட்கிற வார்த்தை அப்படி. எதுக்கு பயப்படணும்னு நான் கேட்கிறேன். எதுக்கு பயப்படுறீங்க? பொய் சொல்லலை, திருடலை, ஏமாத்தலை, யாரையும் நாசமா போகணுங்கிற எண்ணம் கூட நமக்கு இல்லை. அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பயப்படணுமா? வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், என்ன வேணாலும், என்னங்க சொல்லுங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும், சொல்லுங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும், சொல்லுங்க, என்ன சும்மா சொல்லுங்க, மனசார பேசுங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். எனக்கு என்ன பயம் சொல்லுங்க, எனக்கு என்ன பயம் சொல்லுங்க, எனக்கு என்ன பயம் சும்மா சொல்லுங்க, எனக்கு என்ன பயம்? எனக்கு எந்த பயமும் கிடையாது. என் ஆண்டவர் ஒருவருக்கே பயப்படுவேன். சொல்லுங்க, என் ஆண்டவர் ஒருவருக்கே பயப்படுவேன். அதுவும் வேதம் சொல்லுகிற பயம் என்ன தெரியுமா? ஆண்டவரே அப்பா, அந்த பயம் இல்லைங்க. என் அப்பா அப்பா, அந்த அன்பு, அந்த மரியாதை, மரியாதை இருக்கு தெரியுமா? மரியாதை. ஒருத்தர் மேல அதிக அன்பு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அப்படியே பொட்டி பாம்பா அடங்குன மாதிரி இருப்போம் தெரியுமா? அது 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 அதைத்தான் பைபிள் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுறதுன்னு சொல்லி. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆண்டவர் அடிச்சிருவாரு, ஆண்டவர் சதைச்சிருவாரு. தயவு செய்து அப்படியெல்லாம் நம்பாதீங்க. அப்படியெல்லாம் அடிச்சா அவர் ஆண்டவரே இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? அவர் நல்ல தகப்பன்.
ஏன் நீ சேத்துல விழுந்தா கூட தூக்கி மடியில உட்கார வச்சு எல்லாத்தையும் வலிச்சு போட்டுட்டு தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டி பாலை ஊற்றி உன்னை பாலால் அபிஷேகம் பண்ணி குளிப்பாட்டி மடியில வச்சு தாளாட்டுவார் நம்ம அப்பா. ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி ஒரு நல்ல தகப்பன் நம்முடைய தகப்பன். ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் உங்களை ரசிப்பார். பெத்தவங்க ரசிக்கலையா, கூட பிறந்தவங்க ரசிக்கலையா, வீட்டுக்காரர் ரசிக்கலையா, வீட்டுக்காரமா ரசிக்கலையா, இதெல்லாம் சீக்கிரத்தில் மாறும். ஒன்றை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா என்ன தெரியுமா? என் அப்பா என்ன ரசிக்கிறாரு, என் அப்பா என்ன நேசிக்கிறாரு, என் அப்பா என் மேல அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருக்காரு. இதுல நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அவர் நல்ல தகப்பன். ஆமென் சொல்லுங்களேன். நாம் அவருக்கு நேராக சரியான தொடர்புல இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருந்தவங்கெல்லாம் நமக்கு சாதகமா, நண்பனா, சமாதானத்துக்கு ஏதுவாய் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களையும் அவனோடு சமாதானமாக செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். உன் எதிரி கூட, உங்க எதிரி கூட உங்களோட சமாதானமாவாங்க. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ஆமேன்னு சொல்லுங்க. உங்க எதிரி சந்தோஷமாகிறதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? சமாதானமாகறதுல உண்மையில நம்ம நல்லா புரிஞ்சுக்க, எதிரியா இருக்கிற வரைக்கும் ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் சமாதானம் ஆகிட்டா எதுவுமே செய்ய மாட்டாங்க. உண்மைதானே? உண்மைதானே? கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஓகே, அப்ப நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எதுக்கும் எதுக்கும் எது படிக்கிற பிள்ளைங்க பரீட்சையை பார்த்து பயப்படாதீங்க. என்னம்மா? ஆமா, பிள்ளைக்கு இப்படி ஏதோ ஒன்று பண்ணுதேன்னு சொல்லி பயப்படாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. பிள்ளைக்கு இப்படி ஏதோ ஒன்று பண்ணுதேன்னு பயப்படாதீங்க. பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயப்படாதீங்க. குடும்பத்தில் ஏதாவது நடந்துருமோன்னு பயப்படாதீங்க. நமக்கு நெருக்கமானவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில ஐயோ நம்ம வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமே, கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்துருவோமான்னு சொல்லி பயப்படாதீங்க. எதுக்காகவும் பயப்படாதீங்க. உடம்புல இப்படி ஒரு பலவீனம் இருக்கே, எலும்பு வலிக்குதே, நரம்புல பிரச்சனை இருக்கே, ரத்தத்துல பிரச்சனை இருக்கே, இருதயத்துல பிரச்சனை இருக்கே, கிட்னில பிரச்சனை இருக்கே, நுரையீரல பிரச்சனை இருக்கே, எதுல பிரச்சனை இருந்தாலும் பயப்படாதீங்க. அல்லேலூயா. உங்க உரிமை இல்லாம, உங்க அனுமதி இல்லாம உங்க உசுரை எவனும் எடுக்க முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். கர்த்தர் அதை சிலுவையிலே செய்து காட்டினார். பிதாவே, உம்முடைய கரத்திலே நான் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். நாமளா ஒப்பு கொடுத்தா மட்டும்தான். அதனால சாவ விரும்பாதீங்க. சாவ விளையாட்டுக்கு கூட, கோபத்துல கூட நான் செத்து போயிருவேன், எனக்கு வாழவே பிடிக்கல, இந்த வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது. உங்க ஆயுசை குறைச்சு போடும், பார்த்துக்கோங்க.
உங்க ஆயுசு குறைஞ்சு போயிடும். சொல்லக்கூடாது. இது வரைக்கும் சொன்னீங்கன்னா அந்த வார்த்தை எல்லாத்தையும் நான் என்ன பண்றேன், கேன்சல் பண்றேன். என்னை விட்டு போகட்டும். நான் வாழுவையா, நான் வாழுவையா, நான் 200 வருஷம் வாழுவேன். சொல்லுங்க. இப்ப என்னப்ப வாழுங்க. இப்போ யார் வேணாம். நான் 960 வருஷம் மெத்தூசலா வாழ்ந்தாருங்க. 969ன்னு நினைக்கிறேன். 969 வருஷம். என்னடா ஏ அப்படிலாம் வாழ முடியுமா? வாழ்ந்தாங்க இங்கே, வாழ்ந்தாங்க. நம்ம தாத்தன் பூட்டேன் வாழ்ந்தான். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். நீங்கள் நானும் வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் என்ன தெரியுமா, போதும் ஆண்டவரே, தாங்க முடியல, எடுத்துக்க ஆண்டவரே. ஏன்பா வாழ வந்துட்டு சாகிறத பற்றி நினச்சிக்கிட்டு அந்த மனநிலைக்கே போகக்கூடாது. சாகணுங்கிற எண்ணம் வந்துட்டாலே எதை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும். பள்ளியை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும், பாம்பை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும், குடிக்கிற தண்ணியை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும். அதனால் வாழணும்னு ஆசைப்பட்டா எதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் ஏன் பயப்பட வேண்டாம்னு சொல்கிறேன் தெரியுங்களா? ஏன் பயப்பட வேண்டாம்னு சொல்கிறேன் தெரியுங்களா? ஒரு விஷம் நிறைந்த பாம்பு உங்களை கொத்த பக்கத்தில் வரும் பொழுது ஆண்டவர் அதை கயிறாக மாற்றி விட்டுருவார். என்ன பண்ணுவீங்க இப்போ? நம்புறீங்களா? மாத்துவாரா மாற்ற மாட்டாரா? மாத்துவாரா மாற்ற மாட்டாரா? மோசே நாட்களில் நடந்துச்சே, கோலை பாம்பாக்குனாரு, பாம்பை கோலாக்குனாரு, குச்சை மாத்தினாருங்க. அவர் வல்லமையுள்ள தேவன். ஆமென்னு சொல்லுங்களேன். சர்வத்திற்கும் மேலான தேவன், சகலத்தையும் ஆளுகை செய்கிற தேவன். அவர்கிட்ட இருக்கிற வல்லமை யாருக்கிட்டுமே கிடையாது. விசுவாசிக்கிறவங்க சத்தமா ஆமென்னு சொல்லிருங்க. இதுதான் அவரை கனப்படுத்துறது. என் அப்பா உயர்ந்தவர்யா, அவரை உயர்த்துவதற்கு எப்பொழுது ஆயத்தமா இருங்க. அவர் இருக்கிறதுனால நீங்க பயப்பட வேண்டாம். தீமையே செஞ்சாலும் உங்களுக்கு நன்மையா தான் மாறும். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் என் பையன் என் மனைவி வயிற்றுல இருக்கும் பொழுது இந்த கோதுமை உப்புமா செஞ்சு எடுத்துட்டு 6 மணி வேலைக்கு போயிட்டோம் கம்பெனிக்கு. இந்த இடையில 8:30 மணி 9 மணிக்கு இந்த சாப்பிட ஒரு 20 நிமிஷம் 5 நிமிஷம் கேப் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் சாப்பிடணும். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், என் மனைவி பாதி சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பள்ளி நல்லா வெந்து உள்ள இருந்து வருது. என்னடா அல்லேலூயா சொல்லுங்களேன். தெரியாம விஷம் கலந்தா கூட எங்களை சாகடிக்க முடியாது. ஏனென்றால் தீமையை நன்மையாக முடிய பண்ணுகிற கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, வெஜிடபிள் உப்புமாவை நான்வெஜ் உப்புமாவா மாத்தி கொடுத்துட்டாரு. அல்லேலூயா சொல்லுங்களேன். விஷம் ஒன்றும் பண்ணாதுங்க. அதுக்காண்டி என் பொண்டாட்டி தேனி தேனி ஒரு மாதிரி பேசிட்டா, மரியாதை இல்லாமல் பேசிட்டா, என் புருஷன் அடிச்சிட்டான்னு சொல்லி பாட்டில் வாங்கி என்ன பண்ணிடாதீங்க, கட கட கடன்னு குடிச்சிடாதீங்க. அது தப்பு. தெரியாமல் யாராவது விஷத்தை கொடுத்தா கூட உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. தெரிஞ்சே தப்பு செய்யக்கூடாது. என்ன? ஆமாம், கோபம் வந்தால் நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, முடிஞ்ச அந்நிய பாஷை ஜெபம் பண்ணுங்க. அந்த கோபம் உங்களை விட்டு தூரமாக போயிடும். உங்களை யார் கோபப்படுத்துனாங்களோ அவங்க மேலே ஒரு அன்பு உருவாகும், அவங்கள மன்னிக்க தோணும், அவங்க மேலே ஒரு பாசம் உருவாகும். என்னங்க சொல்கிறீங்க, வித்தியாசமாக சொல்கிறீங்க? ஆமாம், கோபம் யார் படுத்துறாலும் அவன் மேலே அதிகமாக பாசம் வருங்க. இதுதாங்க கர்த்தருடைய செயல். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அல்லேலூயா.
அவர் நல்ல தேவன். அதனால உங்களுக்கு யார் தீமை செய்ய நினைஞ்சாலும் பயப்படாதீங்க, நன்மையா தான் மாறும். சொல்லுங்க, நன்மையா தான் மாறும். சொல்லுங்க, நன்மையா தான் மாறும். யாரு என்ன தீங்கு செய்ய நினைச்சாலும் உங்க வாழ்க்கையில நன்மையாகத்தான் மாறும். Praise the Lord, praise the Lord. இப்படி நிறைய சாட்சிகள் இருக்கு, நிறைய சாட்சிகள், நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால உங்க வாழ்க்கையில தீமையை பார்த்து பயப்படாதீங்க, கடனை பார்த்து பயப்படாதீங்க. கடனை பார்த்து எவ்வளோ கடன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. ஒரு நாள் அதற்கென்று கர்த்தர் நியமித்து வைத்திருப்பார். அன்று எல்லாத்தையும் அடைச்சி தீர்த்துட்டு நீங்க 4 பேருக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. அவர் நல்ல தேவன், நல்ல தேவன். அதனால எப்பொழுதும் பயத்தோட வாழவே கூடாது. இதெல்லாம் ஏன் சொல்றாரு தெரியுமா? ஏன்னா பிசாசு அவன் கொண்டு வந்து விதைக்கிறதே என்ன தெரியுமா? பயத்தை தான். என்னத்தங்க? பயம் வந்துருச்சுனாலே கூடவே வியாதி வந்துடும், கூடவே தரித்திரம் வந்துடும், அவ்வளோதான், வாழ முடியாது, செத்துடலாங்கிற எண்ணமும் வந்துடும். முடிஞ்சு போச்சா கதை? அப்போ அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. என்ன தீமை நடந்தாலும் சரி, எது நமக்கு யாரு வேணாலும் சரிங்க, நமக்கு தீமை செய்ய நினைச்சாலும் பயப்படாதீங்க, அது நன்மையாக மாறிடும். ஆமாம், நான் அந்த அதிகாலையில் பேசுகிற சத்தியத்தில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒருத்த கத்தி எடுத்து வேகமாக குத்த வந்தால் கூட நம்ம பக்கத்தில் வரும்போது அந்த கத்தி என்னவா மாற்றுவார் தெரியுமா? ஆண்டவர் பூங்கொத்தா மாற்றிடுவார். Happy birthday, God bless you, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கேருந்து வருவான், பக்கத்தில் வந்தோடனே இருப்பான். முடிஞ்சு வச்சா? அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் சொல்றது காமெடியா இருக்கும், ஆனால் சிரிச்சு உள்ள பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் சத்தியமே, புரியுதுங்களா? அதுதான் உண்மை. Praise the Lord. அதனால என்ன நடந்தாலும் பயப்படக்கூடாது, என்ன நடந்தாலும் பயப்படக்கூடாது, என்ன வேணாலும் நடக்கட்டும், பயப்படாதீங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஆமா, பிசாசு எனக்கு தீமை செய்ய நினைச்சான். என்ன நினைச்சான்? இவன் 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆக்கி உட்கார வைக்கணும்னு. சரியா? 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனதுனால தான் இன்னைக்கு உங்க முன்னாடி ஆவிக்குரிய தகப்பன ஆண்டவர் நிற்க வச்சிருக்காரு. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதை கூட நன்மையா மாற வச்சுட்டாரு. ஆமேன்னு சொல்லுங்களேன். இப்போ நான் பிஎஸ்சி சைக்காலஜி படித்து முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 3 எக்ஸாம் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. அது போன டைம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் எக்ஸாம் டைம் இருந்ததுனால எழுத முடியல. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. அவர் நல்ல தேவன், எதையும் செய்ய வல்லமையுள்ள தேவன் நம்முடைய ஆண்டவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். எதுவாக இருந்தாலும் நன்மையாக மாற பண்ணுவார். என்னங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் சரீரத்தில் வலி வேதனை ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா ஒன்று நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அது உங்கள் வாழ்க்கை விட்டு போக போகுதுன்னு அர்த்தம். ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன்னு சொல்லுங்க. என்னாச்சு? ஓகே, சரி, போய் அப்பா மடியில் உட்காந்துக்கங்க. கர்த்தர் நல்லவர். ஆமேன். Thank you Jesus. அவர் நல்ல தேவன். அதனால் இந்த செய்தியை இதோடு நான் முடிக்கிறேன். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். அதனால் தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றினாரா? தண்ணியை மாற்றினாரா இல்லையா? இல்லை நீ சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் இது தப்பாக சொல்லி கொடுக்குறேன்னா, நான் கரெக்டாக பேசுகிறேன்னா? சரியாக தானே பேசிகிட்டு இருக்கேன்? ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமேன். இங்கே பாருங்கள், தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றினாரா இல்லையா? மாற்றினாரா இல்லையா? மாற்றினாரு. அஞ்சப்ப ரெண்டு மீன் 5000 பேர் சாப்பிட்டு மிச்சம் 12 கூட எடுக்க வச்சாரா இல்லையா? செங்கடலை பிளந்தாரா? பிளந்தாரா? யோர்தான குவியலா குவிய செய்தாரா? கசப்பான மாறாவின் தண்ணீரை மதுரமா மாத்தினாரா? செத்து போன லாசருவு நாறி போன பொணத்தை 4 நாள் கழிச்சு உயிரோட எழுப்பி கொண்டு வந்தாரா? கொண்டு வந்தாரா? நாயினூர் விதவையின் மகன் பாடையில மரித்து செத்து போய் தூக்கிட்டு போறாங்க. பாடையை நிப்பாட்ட சொல்லி பாடையில இருந்தவனை தொட்டு உசுரோட எழுப்பி விட்டாரா இல்லையா? குருடருக்கு பார்வை கொடுத்தாரா இல்லையா? செவிடருக்கு கேட்க வைத்தாரா இல்லையா? ஊமையர்களை பேச வைத்தாரா இல்லையா? இவ்வளதையும் செய்ய வல்லமையுள்ள தேவன் நமக்கு தகப்பனாக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இவ்வளதை செஞ்சவர் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய தீமையை நன்மையா மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? என் வாழ்க்கையில் நன்மையை செய்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க. என் வாழ்க்கையில் நன்மையை செய்து கொண்டிருக்கிறார். டிக்ளேர் பண்ணுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. இந்த சத்தத்துக்கு தாங்க பிசாசு பயப்படுவான். புரியுதுங்களா? என் ஆண்டவர் என் வாழ்க்கையில நன்மையை தான் செய்கிறாருன்னு சொன்னீங்கன்னா பிசாசு அலறுவான். அவனுக்கு இந்த வார்த்தையெல்லாம் பிடிக்காது, பார்த்துக்குங்க. ஐயோ ஆண்டவரே என்னால் தாங்க முடியல நீங்கன்னா பிசாசு இந்த கொஞ்சம் அழு, ஏ இது இன்னும் சத்தமாக கூப்பிடு கூப்பிடு அப்பா. அவனை அழ வைக்கணும்னா நாம என்ன பண்ண தெரியுமா? நன்மை செய்த தேவனுக்கு நன்றி, நன்மை செய்த தேவனுக்கு நன்றி, சுகத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி, என் வாழ்க்கையை மாற்றின தேவனுக்கு நன்றின்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அவன் கொண்டு வந்ததை எடுத்துக்கிட்டு ஓடிடுவான். புரியுதுங்களா ரகசியம் என்னன்னு? Praise the Lord, ஹalleluya. அவர் நல்ல தேவன். நீங்க நல்லா தான் இருப்பீங்க, நீங்க சிறப்பாக தான் இருப்பீங்க. உங்க வாழ்க்கை அளவில்லாத நன்மைகளினால் நிரப்பப்பட்டிருக்கும். நீங்க எப்படி வாழணும் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கீங்களே, அது எல்லாமே ஒரு சாம்பிள் பீஸ் தான். அதை விட ப்ரொடக்ஷன் வேற மாதிரி இருக்கும். கர்த்தர் நிறைவா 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 நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லமையுள்ள தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்தே தீருவார். ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கிறதுனால தான் நீங்க என்ன பண்றீங்க? ஆண்டவர் இப்படி சொன்னாருங்க, செஞ்சுட்டாருங்க பாஸ்டர், இப்படி சுகமாயிருச்சு பாஸ்டர். சாட்சிகள் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தையை மனதார நம்புறீங்க, அதனால தான் அற்புதம் நடக்கிறது. ஆமென், ஹalleluya. தம்பி முன்னாடி வாங்க. கர்த்தர் நல்லவர். Thank you Jesus. அடுத்ததாக நம்ம ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இது எவ்வளவு